ஸ்ரீ பாலாஜி டீலக்ஸ் ரொம்ப பெருமையாக சந்தோஷமா இருக்குது. இங்க வந்தது எதுக்கு அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அப்படியே உட்காந்தா நல்லா இருக்கும். ப்ளீஸ் தம்பிகளா, எல்லாருமே உட்காராங்க. தம்பிகளா கொஞ்சம் எல்லாம் உட்காந்தா நல்லா இருக்கும். இப்படி ஒரு குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எல்லா விதத்திலையும் படங்கள் வருது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா படத்துக்கும் நம்ம ஆதரவு கொடுக்குறோம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனா இப்படி ஒரு குடும்ப சார்ந்த ஒரு உறவுள்ள சார்ந்த ஒரு படம் நம்ம கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு நான் இந்த கதையை தேர்ந்தெடுத்தேன். அதுவும் நம்ம மக்களுக்கு இந்த மாதிரி படத்துல ரொம்ப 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 நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. ஆமா ஆமா அண்ணா, ஓகே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அண்ணா உட்காருங்கண்ணா, நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் உட்காருங்க.
இன்னைக்கு இந்த படத்துல நான் நடிச்சா இன்னும் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அப்பதான் உங்ககிட்ட ஈஸியா நான் வந்து கனெக்ட் ஆகும் நான் நினைச்சேன். அதுக்கான மரியாதை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஊர் ஊரா எல்லா ஊர்லயுமே நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த படம் நீங்க கண்டிப்பா பாருங்க, எல்லா படமும் நீங்க பாக்குறீங்க ஓகே, ஆனா இந்த படத்தை நீங்க பாருங்க, நம்ம குடும்பத்தை யாபகப்படுத்துற விதமா இருக்கும். உங்க குடும்பத்தை நீங்க ஸ்கிரீன்ல தியேட்டர்ல பாக்குற மாதிரி இருக்கும். உங்க குடும்பத்துக்குள்ள நடந்த விஷயம் தான் இந்த படத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு எல்லா இடத்தையும் நான் சொல்லியிருந்தேன். ஆனா பதினாறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ரிலீஸ் ஆகி அவ்வளவு பெரிய ஒரு இந்த படத்துக்கான மரியாதை கிடைச்சிருக்கு. மக்கள் பெரிய வெற்றி படம் ஆக்கிட்டாங்க இந்த படத்தை. பெரிய பெரிய வெற்றி ஆயிடுச்சு இந்த படம், பெரிய ஹிட் ஆயிடுச்சு.
சரிண்ணா, மீட்டிங்கா? சரிண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மாமனுங்கிற இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மேக்சிமம் ஒவ்வொரு ஊருக்காக நாங்கள் போயிருந்தோம். இது நம்ம குடும்பம் உறவு சார்ந்த படம். கண்டிப்பாக இது இது ஏ கிளாஸ் பி கிளாஸ்ல இல்லை, எமோஷனலுங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று, நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் ஒன்று. அதனால கண்டிப்பாக இந்த படத்தை
இது வந்து இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பா.
இந்த படத்துல நட நடக்கிற அனைத்துமே உங்க உங்க சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஒன்று கூட எது சினிமாவா அப்படி தோணாது. படத்தில் உள்ள அனைத்து காட்சிகளுமே அவங்கவுங்க லைஃப்ல சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். அது அதைத்தான் நாங்கள் படம் எடுத்திருந்தோம். நீங்கள் இந்த கண்டிப்பாக இந்த படம் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாத்துக்குமே சொல்லியிருந்தோம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் நினச்சதை விட இன்னைக்கு டபுள் ட்ரிபிள் மடங்கு அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்குது. கூடுதல் மகிழ்ச்சி இருந்தால் எல்லா தேட்டருக்காரங்க எல்லாமே வந்து குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. பத்து டிக்கெட்டு, பதினஞ்சு டிக்கெட்டு, இருபது டிக்கெட்டு இப்படி குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. மிகப்பெரிய ஹிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ரொம்ப எமோஷ்னலாக எல்லாத்துக்கும் போய் இந்த படம் சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த படத்தை நன்றி சொல்கிற விதமாக தான் நாங்கள் என்ன நினச்சி எடுத்தோமோ, என்ன நினச்சி சொன்னோமோ மக்கள்கிட்ட ரொம்ப ஒரு உறுதியான வாக்கு கொடுத்த எல்லாத்தையும் போய் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படம் அமையும், உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னோம்.
இன்னைக்கு இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படமாக ஜனங்க ஆக்கியிருக்காங்க. அதனால எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற படம் மாதிரி ஒரு ஒரு ஊர்லையும் போயிட்டு பழைய வழிக்க போயிட்டு எல்லா தேட்டரில் போயிட்டு படம் முடிஞ்ச உடனே இல்லை இன்டர் பிளாக்ல போயிட்டு எல்லாத்துக்கும் போயிட்டு நன்றி சொல்லிட்டு வரான். அதே மாதிரி மக்கள் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிட்டான்னு கேட்குறப்ப நிறைய பேர் ரொம்ப கண் கலங்கி பேசுகிறாங்க, எமோஷனாக பேசுகிறாங்க. இல்லை இது என் குடும்பத்தில் நடந்துச்சு, எனக்காக எனக்கு என் தங்கச்சிக்கு இதே தான், எங்கள் அக்காவுக்கு இதே தான் நடந்துச்சு, இத்தனை வருஷங்க சின்ன ஒரு குழந்தை பிறந்துச்சு, எங்கள் மாமாவுக்கு எங்கள் அக்காவுக்கு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு. இப்போ இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக அவங்க நாங்கள் ஒன்று சேர் ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சி அழுகிறப்ப எங்கள் எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது எங்களுக்கும். ஸோ இந்த படம் ஒரு நல்ல படத்தை கொண்டே எல்லாத்தையும் சேர்த்துருக்கணும்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தை இயக்குன அன்பு தம்பி பிரசன்ன பாண்டியராஜுக்கு இந்த நேரத்தில் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்குள்ள இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. இதை நம்ம மக்கள் குடும்ப உறவு சார்ந்த படங்கள் எப்போ எடுத்தாலும் அதுக்கான வெற்றியை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். எங்கள் வாழ்க்கையிலான அந்த அந்த படத்தில் தெரியுது, நாங்கள் பக்கம் யார் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தூத்துக்குடி பாலகிருஷ்ணா தேட்டர் திரையரங்கு தான் வந்திருக்கு இன்னைக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. தேட்டர் உரிமையாளர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த நேரத்துல உள்ள தேட்டர் ரொம்ப அருமையா இருக்குது, மக்கள் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்கு தேட்டருக்குள்ள. ரொம்ப ரொம்ப நன்றி.